ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை தேவ வார்த்தைகளோடு கூட உங்களை சந்திப்பதற்கு தேவன் கொடுத்த கிருபைக்காக அவருக்கு நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். ஜப்பான், சீனா போன்ற நாடுகள்ல உலகத்திலேயே அதிவேகமாக செல்லக்கூடிய ட்ரெயின்ஸ், அதாவது மணிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடிய ட்ரெயின்ஸை மேக்னெட்டிக் லெவிடேஷன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி உருவாக்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி சில வகை கார்கள், லம்போர்கினி, புகாட்டி போன்றவை ஹை ஸ்பீட் கார்ஸா, அதுவும் மணிக்கு கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடியதாக இருக்கிறது. டூ வீலரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சில வகை brands M T T four twenty R R, Kawasaki Ninja போன்றவை ஹை ஸ்பீட் பைக்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெயினோ காரோ பைக்கோ அது ஹை ஸ்பீடில் போகிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? அந்த என்ஜினுடைய கெப்பாசிட்டி, அதில் யூஸ் பண்ணுற technology, H P power, high R P M rate, இல்லைன்னா யூஸ் பண்ணுற ஃபியூவலோட குவாலிட்டி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம ரீசன் அவுட் பண்ணுவோம். ஆனால் எல்லாத்தையும் விட ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்குது, அதுதான் பிரேக். பிரேக்கா அது வண்டியை நிறுத்ததானே பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இல்லைங்க, ஒரு வாகனம் சரியாக இயங்கணும்னா பிரேக் சிஸ்டம் கரெக்டாக இருக்கணும். பிரேக் சிஸ்டம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஹை ஸ்பீடு இல்லை நார்மல் ஸ்பீடில் கூட நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும். எந்த ஒரு பிரச்சனைனாலும், எந்த ஒரு ஆபத்துனாலும், எந்த ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் வந்தாலும் நம்மளால் வாகனத்தை நிறுத்தி நிலைமையை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வண்டியவே ஓட்ட முடியும். ஒரு சாதாரண வாகனத்துக்கே அது சரியாக இயங்கணும்னா பிரேக் சிஸ்டம் தேவைப்படுது. லைஃப் ஜேர்னியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற நாம சரியாக ட்ராவல் பண்ணணும்னா, கரெக்டாக போகணும்னா நமக்கும் பிரேக் சிஸ்டம் கண்டிப்பாக தேவை. நம்ம தவறான திசையில் ட்ராவல் பண்ணும் போதோ இல்லை ராங்காக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும் போதோ நம்மளை தடுக்கிறதுக்கும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நமக்கும் நிச்சயமாக ஒரு பிரேக் சிஸ்டம் தேவை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்கிற ஒரு சில முடிவுகளை, ஒரு சில நம்முடைய நகர்வுகளை நம்முடைய பெற்றோரோ ஆவிக்குரிய சில நண்பர்களோ சில நேரங்களில் கடவுளோ தடுக்கும் போதும் எச்சரிக்கும் போதும் நம்ம சில நேரங்களில் கோபப்படுவோம், சில நேரங்களில் கண்டுக்க மாட்டோம், விட்டுருவோம், சில நேரங்களில் ஏற்றுக்கவும் மாட்டோம். இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இந்த தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் கூட செய்வோம். குறிப்பாக இன்றைய வாலிப பிள்ளைகள் யாருமே உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, யாருமே உங்களை தடுக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் பல நேரங்களில் இந்த தடைகள் நம்முடைய பாதுகாப்புக்காக நம்மை எச்சரிப்பவைகளாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணரணும்.
வேதத்துல தேவனுடைய தீர்க்கதரிசியாகிய பிலேயாம் அநீதத்தினுடைய கூலியை பெற விரும்பி தவறான ஒரு திசையில போகிறாரு. அப்ப கடவுள் அவரை எச்சரிக்கிறார், அவரை தடுக்கிறார். பேசாத மிருகம் பேசி அவரை எச்சரித்தது அப்படின்னு நம்ம வேதத்துல பாக்குறோம். இருந்தாலும் அவர் வழி விலகி போனார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறாவது வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். பெரிய ஞானி சாலமோன், அப்படிப்பட்ட ஞானி இது வரைக்கும் பிறக்கவும் இல்லை, இனிமே பிறக்க போறதும் இல்லை அப்படின்னு நமக்கு வேதமே சொல்லுகிறது. அவர் அந்நிய தெய்வங்களை பின்பற்றி தவறான பாதையில போகும்போது கர்த்தரே இரண்டு விசை அவரை எச்சரித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இருந்தும் அவர் உணராததுனால அவருடைய ராஜ்யம் சிதறி போனதையும் நம்ம பார்க்கிறோம். இப்படி நம்ம பல விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம் ஒண்ணு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது அப்போஸ்தலனாகிய பவுலும் அவரோடு கூட சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த மனிதர்களையும் நூற்றுக்கு அதிபதி இத்தாலியா தேசத்துக்கு கொண்டு போக தீர்மானிக்கிறார். அவங்க ஒரு கப்பல் பிரயாணமா போறாங்க. கிரேத்தா தீவு வரைக்கும் வந்த உடனே பவுல் வந்து இந்த பிரயாணம் ஆபத்தானது அப்படின்னு சொல்லி அவர்களை எச்சரிக்கிறார். ஆனால் நூற்றுக்கு அதிபதி கப்பலினுடைய மாலுமி மற்றும் கப்பல் எஜமானின் பேச்சை நம்பி பயணத்தை தொடர்றாரு. அப்படி தொடரும் போது மிகப்பெரிய கடுங்காற்றினால அவங்க பாதிக்கப்பட்டு தப்பி பிழைப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே அற்று போகத்தக்கதாக மிகவும் வருத்தப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட சில தோல்விகள், சில தடைகள், சில வருத்தங்கள், சில எச்சரிப்புகள் வரும்போது அவைகளை நாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய உணர்த்துதலின்படி சரியான பாதையில செல்ல நம்ம முற்பட வேண்டும். எல்லாம் சரி, தேவ எச்சரிப்பை பெறுவது எப்படி? நம்ம எப்படி தேவன் உணர்த்துகிறார் அப்படிங்கிறத உணரணும். நம்ம இடத்துல தேவ உறவும் தேவ ஐக்கியமும் சரியாக இருக்கும்போது, நாம் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு உறவாடுவார், நமக்கு உணர்த்துவார், நம்மை எச்சரிப்பார், நம்மை சரியான வழியில நடத்துவார். தேவ பிள்ளையாக தேவ உறவில நிலைத்து நீதிமானாய் வாழ்ந்த நோவா காணாத காரியங்களை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று தன்னையும் தன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆகவே புதிதாய் பிறந்த தேவ பிள்ளைகளாக மாறி தேவ உறவில நம்ம நிலைத்து வளரும் போது, அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு கூட உறவாடுவார், நமக்கு உணர்த்துவார், நம்மை எச்சரிப்பார், நம்மை சரியான பாதையில நடத்துவார். இதனோடு கூட இன்னொரு ஒரு விஷயத்தையும் நம்ம உணர வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஒரு வாகனம் சாலையில டிராவல் பண்ணும்போது ஆங்காங்கே சில ஸ்பீட் பிரேக்கர், சில வேக தடைகள் இருக்கும். எதற்காக இந்த வேக தடைகள் இருக்கும்? அந்த வாகனத்தினுடைய ஸ்பீடை குறைச்சி அதை டிமோட்டிவேட் பண்ணுவதற்காகவா? நிச்சயமாக இல்லை. அந்த வாகனத்தினுடைய பயணத்தை இன்னும் சேஃப்டியா, இன்னும் பாதுகாப்பானதாக மாற்றுவதற்காக தான். நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய படிப்பு, வேலை, குடும்பம், தொழில் போன்ற காரியங்கள்ல சில சறுக்கல்கள், சில தாழ்வுகள், சில பிரச்சனைகள் வரும்போது நம்ம அப்படியே டிமோட்டிவேட் ஆயிட்டு இதோடு என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இடிந்து போய் உட்கார்ந்து விடுகிறோம். சில நேரங்கள்ல தவறான முடிவுகளை கூட நம்ம எடுக்கிறோம். ஆனா இந்த தாழ்வுகள், இந்த சறுக்கல்கள், இந்த வீழ்ச்சிகள், இந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் எல்லாமே தற்காலிகமானதுதான் அப்படிங்கிறத நம்ம உணரணும். எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய பாதுகாப்பு உறுதிப்படுவதை நாம் உணர வேண்டும். கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார் அப்படிங்கிற நிச்சயத்தை நம்ம உறுதியாய் நம்புகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பரலோக பயணத்துல விசுவாச வாகனத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிற நாம அவருடைய கிருபையினால வேக தடைகளையோ நம்ம எதிர்கொள்ளும் போது இதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வருத்தம் அடையாமல் நம்முடைய இலக்கை நோக்கி நம்முடைய பயணத்தை தொடருகிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர எக்காரணத்தை முன்னிட்டும் மாற்று வழிகளை தேடுகிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய வாழ்க்கை பயணத்துல நம்முடைய வாகனத்தை ஓட்டுபவராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டும். நான் என்னுடைய வாகனத்தை ஓட்டுகிறேன், நான் என்னுடைய வாழ்க்கையை நடத்துறேன், நீங்க பாதுகாப்பை மாத்திரம் தாங்கப்பா அப்படின்னு கேட்கிறவர்களாக இல்லாமல், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னுடைய வாகனத்தை நீங்க ஓட்டுங்கப்பா, நான் உங்களோடு பயணிக்கிறேன் அப்படின்னு நம்முடைய வாழ்க்கைக்கான மொத்த பொறுப்பையும் அவரிடத்துல நாம் ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய பயணம் சரியாக இருக்கும், பாதுகாப்பானதாக இருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.